கலைநயமிக்க மாமல்லபுரம் கடற்கோயிலானது பல்லவர் நாட்டை ஆட்சி செய்த மகேந்திரவர்மன் பல்லவர் காலத்தில் சிற்பப் பணிகள் தொடங்கி நான்கு தலைமுறைகளை கடந்து இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் கட்டி முடிக்கப்பட்டது. சுமார் நாற்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்ட இக்கோயிலானது தமிழ்நாட்டில் முதல் முதலில் அமைக்கப்பட்ட கட்டுமான கோயில்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோயில் இது. ரதம், அதாவது தேர் போன்ற வடிவத்தில் இருக்கிறது. அதனால் இதனை ரத கோயில் என்று அழைக்கிறார்கள். தொல்பொருள் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வரும் நானூத்தி நாற்பது புராதன சின்னங்களுள் மாமல்லபுரம் கடற்கோயிலும் ஒன்று. இக்கோயிலில் லிங்க வடிவத்தில் காட்சி தரும் சோமாசு கந்தர் மற்றும் பள்ளி கொண்ட நிலையில் ஜலசயன பெருமாள் ஆகியோர் சேதமடைந்த நிலையில் காட்சி அளிக்கின்றார்கள். இக்கடற்கரை கோயிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வாக்கில் யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னங்களுள் ஒன்றாக அறிவித்தது. அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி இந்த சிற்பத்தில் உள்ளதால் இப்பாறைக்கு அர்ஜுனன் தபசு என்றும் பெயர் பெற்றது. அர்ஜுனன் தபசு சிலையை கொண்ட பாறைகளை நாம் பார்த்தால் அதில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இவை உயிர் உள்ளவற்றை நேரில் பார்ப்பது போல அழகாக உள்ளன. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிற்பங்கள் அந்த பாறைகளில் உள்ளன. இந்த பாறைகளை புடைப்பு சிற்பங்கள் என்று அழைக்கிறார்கள். இங்கே யானை சிற்பங்கள் அழகாக உள்ளன. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் என எல்லாமே உயிர் உள்ளவை போல செதுக்கப்பட்டுள்ளன. பாறைகளுக்கு இடையில் நீர் ஓடிய தடங்கள் தெரிகின்றது. இது மழைக்காலங்களில் ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டு அதன் வழியாக மழைநீர் பாய்ந்து ஓடும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமியானது கோயில் மற்றும் அதனை சுற்றி இருந்த தோட்டத்தை தாக்கிய போதும் கடற்கரை கோயிலானது பெரிய அளவிற்கு சேதத்திற்கு உள்ளாகவில்லை. அதன் பிறகு நீர் மட்டமானது சில நிமிடங்களில் சாதாரண நிலைக்கு திரும்பியது.
கோயிலின் அடித்தளமானது கடினமான கருங்கற்களால் கட்டப்பட்டிருந்ததால் சுனாமியால் உருவான அலைகளை அது தாக்குப்பிடித்தது. நம் தமிழர்களின் சிறந்த கட்டிடக்கலைகளுக்கு இது ஒரு சிறந்த முன்னுதாரணமாக கூறலாம்.